யாழம்மாவின் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம் அனைத்து நாடுகள் கலாசார ஒற்றுமை தினம். இன்று உலகம் முழுவதும் அனைத்து நாடுகள் கலாச்சார ஒற்றுமை தினம் கொண்டாடப்படுகிறது. ஒருவருக்கொருவர் நேசம் பாராட்டுவது என்பது உலக மக்கள் யாவரும் அன்பு எனும் ஒரு குடையின் கீழ் மகிழ்ச்சி என்னும் விருந்துண்ணும் பண்புக்கு ஒப்பானது. அந்த வகையில் உலகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு நாட்டினரும் பல்வேறு மொழி கலாச்சார பண்புகளை கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அவற்றுள் தமிழர் நம் பண்பாடுகளும் மரபார்ந்த நடவடிக்கைகளும் பழம்பெருமை மிக்க கலாச்சார பண்புகளால் உலக அரங்கில் தலை சிறந்தே விளங்கி வருகின்றன. அவற்றுள் நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி தேரில் கலாசாரம் கலசமாய் மின்னுவது என்பது வெகு சிறப்பு. உலகில் பல நாடுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டிலும் பல்வேறு மொழி, கலாசாரம், பழக்க வழக்கங்கள், பாரம்பரியங்கள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. கலாச்சார பன்முகத்தன்மை நிறைந்த உலகில் நாடுகளிடையே கலாச்சார ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் பதினான்காம் திகதி சர்வதேச கலாசார ஒற்றுமை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உலக மக்கள் அனைவரையும் அன்பு என்ற ஒரே குடையின் கீழ் கொண்டு வருவதும் ஒருவருக்கொருவர் நேசம் பாராட்டுவதும் என்பது இத்தினத்தின் தலையாய நோக்கங்களாகும். நமது கலாச்சாரத்தைப் போலவே மற்ற கலாச்சாரமும் மதிப்புக்குரியதுதான் என்ற எண்ணம் அனைவருக்குள்ளும் இருக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்தும் நாளாகவும் இது கொண்டாடப்படுகின்றது.